Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா உதிரி உதிரியான chikken thum biryani எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, ரெண்டு அன்னாசி பூ, கல்பாசி, நாலு ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிருக்கேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒன்றரை spoon Kashmiri red chilli powder சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமா தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பிரியாணி செய்யறதுக்கு அரை கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்தப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். கறி எல்லாம் வதங்கிருச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்து மூணு டம்ளர் வந்து பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். கறி கொஞ்சம் தண்ணி விடும், அதனால நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி கம்மி பண்ணியிருக்கேன். இப்ப தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்கு நான் பாதி உப்பு தான் சேர்த்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியா இருக்கு. நீங்களும் இந்த ஸ்டேஜ்லயே உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்ப திறக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டுடுறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். தண்ணி வத்துனதும் நம்ம தம் போட்டுக்கலாம். சொல்றேன். இப்போ மூடி போட்டு சிம்ல வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம். தண்ணி எல்லாம் வத்திருச்சு. இப்போ தோசை கல்ல வச்சு நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பழைய கல்ல அடுப்பு மேல வச்சாச்சு. இப்ப அது மேல தூக்கி இந்த பிரியாணி அண்டாவை வச்சு மேல ஒரு வெயிட் வச்சிடலாம். அடுப்பை ஹைல வச்சுக்கோங்க. இப்போ அது மேல ஒரு வெயிட் வச்சுக்கலாம். அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். நான் ஒரு விஷயத்த சொல்லல, அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. கல்லு கொஞ்சம் சூடானதும். இப்போ திறந்து பார்த்துடலாம். ரைஸ் நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு. ரைஸ் நல்லா குக் ஆயிருக்கு பாருங்க, உதிரி உதிரியா வந்திருக்குது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.